AIADMK கட்சி சின்னம்மா மீண்டும் அவங்க வரணும் நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அவங்க எல்லாம் ரொம்ப நிறைய தோல்விகள் நிறைய அடைஞ்சிருக்கு. மக்கள் வந்து ரொம்ப கவலையில் இருக்காங்க. மறுபடியும் இந்த கட்சி எங்களுக்கு வரணும். அம்மா மறுபடியும் தலைமை எடுத்தால் தான் நாங்கள் வர முடியும். அதுக்கு எங்களுக்கு வரணும். அதான் சின்னம்மா தான் வழி நடத்தணும். அவங்க என்ன வழி சொல்கிறாங்களோ அதை தான் எங்களுடைய இது. அம்மா வந்தால் தான் அடுத்த ஒரு இது வரும். அடுத்த எலெக்ஷனில் அம்மா வரணும், வந்து நல்ல இதாக இருக்கும். அம்மா வந்தால் தான் தேர்தல் வெற்றி பட முடியும். ஆமாம், அம்மா வந்தால் தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும். இல்லைன்னு இதை விட ரொம்ப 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 கீழே போயிடுவோம்.
ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு வேட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷன் இருக்காமல் 2-3 பிரிவாக இருக்கவங்க அனைவரும் சேர்ந்து இந்த கட்சியை வளர்த்து சின்னம்மா தலைமையில் கொண்டு வந்தால் தான் தமிழ்நாடு பழைய நிலையை அடைய முடியும். அதனால் அனைவரும் நான் சின்னம்மா தலைமையேற்று அவங்க பொறுப்புக்கு கீழே நம்ம அனைவரும் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். மகளிருக்கு வந்து திருமண உதவித்தொகையை ஒழுங்காக கொடுக்கல, ஒழுங்காக இல்லை கொடுக்காமே நிறுத்திட்டாங்க. சைக்கிள் கொடுக்கல, பிள்ளைங்களுக்கு மடிக்கணினி வழங்கலை, தாலிக்கு தங்கம் தான் அந்த இலவச திருமண திட்டம். அதுபோக நிறைய அம்மா திட்டங்களை எல்லாம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சின்னம்மா ஆட்சிக்கு வந்தால் தான் பழையபடி தமிழ்நாடு ஒரு முழுமையான தமிழகமாக மாறும். அதனால் அனைவரும் சின்னம்மா ஆட்சிக்கு கீழே ஒரு குடையில் அரசாள வர வேண்டும்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் பெரும் வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். தொண்டர்கள் எல்லாம் தாய் தகப்பன் இல்லாத அனாதை போல் திக்கற்று திசையற்று நிற்கின்றனர். அவர்களையெல்லாம் காக்க வேண்டுமேயானால் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமை ஏற்றால் மட்டுமே விடியும், இந்த கழகத்தை காக்க முடியும் என்று ஓங்கி உரைத்த குரலாய் பொதுமக்களிடம் உரைத்து கொண்டிருக்கின்றது. நம் கழகத்தை காக்க விருப்பு வெறுப்பற்று ஒரு அறைகூவலாய் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். நமது ஒரே எதிரியாக இருக்கக்கூடிய தீய சக்தி திமுகவை எதிர்க்க வேண்டுமே ஆனால் 33 ஆண்டு காலம் அரசியல் பயணத்தில் சூழ்ச்சியாளர்களையும் சூழ்ச்சி மதியாளர்களையும் வென்று காட்டிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஒருவரால் மட்டுமே இந்த கழகத்தை காக்க முடியும் என்பது எங்களது கருத்து மட்டுமல்ல, பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் கருத்தாகவே ஒருமித்து உதித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் சற்று சுய பரிசோதனை செய்து நமது கழகத்தை காக்கவும் நமது தொண்டர்களின் உணர்வுகளை புரிந்தும் விரைவில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இந்த கழகத்தில் வந்து நம் தொண்டர்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சியாய் செயல்படுவார் என்றும் கூறி, தொண்டர்களின் எண்ணங்கள் பிரதிபலிக்க வேண்டுமே ஆனால் ஒற்றுமையாக செயலாற்றிட வேண்டும் என்பதைப் போல் நாளை நமதே தமிழ்நாடும் நமதே என கூறி புரட்சித்தாய் அம்மா அவர்களின் வழியில் நடந்து கழகத்தை காப்போம், வென்றெடுப்போம் என்று உறுதி கூறுகிறேன்.
எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கட்டி காப்பாற்றி 1.5 கோடி தொண்டர்களால் வளர்க்கப்பட்ட இந்த இயக்கம், மாபெரும் இயக்கம், இந்த பார்லிமெண்ட்டு தேர்தலில் பெரிய படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அதுக்கு காரணம் பிரிஞ்சு போயிருக்கோம். இதை வந்து நம்ம ஒற்றுமை ஆகணும். ஏன்னா 1.5 கோடி தொண்டர் 1.5 கோடி சொன்னால் மட்டும் பத்தாது. 81 லட்சம் ஓட்டு தான் இப்போ விழுந்திருக்கு. மிச்ச தொண்டருடைய ஓட்டே எங்கே? பொதுமக்களே இப்போ ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இந்த இயக்கம் ஒன்று சேரணும். பொதுவான ஆட்களே சொல்கிறாங்க, இந்த இயக்கம் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தால் நம்ம யாரை எதிர்த்து புரட்சித் தலைவர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ அந்த இயக்கம் இன்றைக்கி வந்திருக்கிற வாய்ப்பு இல்லை. ஆகையினால் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் எல்லாரும் நம்ம தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிற அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் மீண்டும் வரக்கூடிய பொது தேர்தலில் 2026 நாம் மாபெரும் இமாலய வெற்றியை அடைய முடியும் என்பது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருந்தால் இந்த தோல்வியை தழுவியிருக்க மாட்டோம். ஆகவே நாம் தோல்வியை தழுவாமல் வெற்றி பெற வேண்டுமென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து பிரிவும் ஒன்று சேர்ந்து தியாகத்தலைவி சின்னம்மா அவர்கள் தலைமையேற்றால் தமிழகத்தில் இன்னும் 100 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி நடக்கும், நடத்துவார்கள். அவர்களிடம் அந்த தெம்பு திராணி அனைத்தும் இருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா இறந்த பின்பு கட்சி பல தினிசா பல யூகத்து காரணத்தினால தனித்தனியாக பிரிந்து விட்டார்கள். ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அம்மா தலைமையில், சின்னம்மா தலைமையில் ஒன்று சேர்ந்து கட்சி வழிநடத்தும்படி எல்லா தொண்டர்களும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை மாபெரும் வெற்றி இயக்கமாக வளர்த்தார்கள். அம்மாவின் மறைவுக்கு பிறகு தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. பிரிந்து சென்ற தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சின்னம்மா அவர்கள் தலைமையேற்று ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம்.